தேர்தல் முடிந்த கையோடு எடப்பாடிக்கு கிடைத்த பெரும் அதிர்ச்சி அப்படியே நடந்திருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நிச்சயம் தனக்கு மாற்றத்தை கொடுக்கும் எனவும் குறைந்தது 15 இடங்களில் வெற்றி பெறுவோம் என பெரும் கணக்கு போட்டிருந்தார் edapadi. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இருந்தும் வட தமிழகம், சென்னை என அனைத்து இடங்களிலும் இந்த முறை பாஜக கூட்டணியில் இல்லாத காரணத்தினால் சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கும் எனவும் கொங்கு மண்டலத்தில் இரட்டை இலைக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும் எனவும் கணக்கு போட்டிருந்தார் edapadi பழனிசாமி. இன்னும் சொல்ல போனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே இந்த தேர்தலில் அதிமுகவிற்கு பலம் எனவும் குறைந்தது பாஜகவிற்கு தமிழகம் முழுவதும் 10% வாக்குகள் இருப்பதாகவும் இன்னும் சொல்ல போனால் கொங்கு மண்டலத்தில் அது 20% இருக்கும் எனவும் தென் தமிழகத்தில் அதிமுகவை காட்டிலும் பாஜகவை பெரிய கட்சியாக உருவெடுத்திருப்பதாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த மூத்த நிர்வாகி வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். ஆனால் அதை ஏற்க அந்த கூட்டத்தில் இருந்த edapadi பழனிசாமி, ஜெயக்குமார், உதயகுமார், முனுசாமி உள்ளிட்ட பலர் ஆவேசம் அடைந்தனர். பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறினால் மட்டுமே சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கும் எனவும் நான் பல வருடங்கள் வென்ற தொகுதியில் தோற்க பாஜக கூட்டணியே காரணம் எனவும் ஆவேசமாக பேசினார் ஜெயக்குமார். பலரும் பலவாறு பேச edapadi பழனிசாமி தனித்து செல்வதே சரி என்ற முடிவிற்கும் வந்தார். ஆனால் இன்று யாரும் எதிர்பார்க்க முடியாத பெரும் அடி பாஜக மூலம் அதிமுகவிற்கு கிடைத்திருக்கிறது. தெற்கில் அதிமுக கோட்டை எனப்படும் மதுரையில் 2 முன்னாள் அமைச்சர்கள் இருந்தும் பாஜக வேட்பாளர் பேராசிரியர் அதிமுகவை வீழ்த்தி இருக்கிறார். 2,20,000 வாக்குகளுக்கு மேலே பெற்றிருக்கிறார். இது பாஜக கூட்டணியை மட்டமாக பேசிய செல்லூர் ராஜு மற்றும் உதயகுமார் போன்றவர்களுக்கு சொந்த தொகுதியிலேயே பெரும் அடியை கொடுத்திருக்கிறது பாஜக. மதுரையில் பாஜக கூட்டணி இல்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மண்ணை கவ்வும் நிலையில் செல்லூர் ராஜு மற்றும் உதயகுமார் நிலை உள்ளது. தேனியிலும் டெபாசிட் இழந்திருக்கிறது அதிமுக. திருநெல்வேலியிலும் 4ஆம் இடம் பிடித்து டெபாசிட் இழந்திருக்கிறது. கன்னியாகுமரியில் மிக மிக பரிதாப நிலைக்கு சென்று டெபாசிட் இழந்திருக்கிறது. தென் சென்னையில் ஜெயக்குமார் மகன் போட்டியிட்ட நிலையில் அனைத்து முயற்சிகளும் எடுத்த நிலையிலும் டெபாசிட் இழந்திருக்கிறது அதிமுக. இது ஜெயக்குமார் போன்றவர்கள் பாஜகவை கேலி செய்ததற்கு தமிழக மக்களே பெரும் அடியை சொந்த தொகுதியிலேயே கொடுத்திருக்கிறார்கள். இந்த தொகுதியிலும் பாஜக 2ஆம் இடம் பிடித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் edapadi பழனிசாமி சின்ன பையன் என கணக்கு போட்டோம், இப்போ கொங்கு மண்டலமே நம்ம கையில் இல்லையே, பாஜக சாதித்து விட்டார்கள், அவர்கள் சொன்ன மாதிரியே சிறுபான்மை சமூக ஓட்டு கொஞ்சம் கூட கிடைக்கலையே, பாஜக கூட்டணியில் இருந்திருந்தால் கௌரவமான வாக்குகள் கிடைத்திருக்கும், பாஜகவின் பலமும் வெளியில் தெரியாமல் இருந்திருக்கும், இப்போது 11 இடங்களில் நம்மை பின்னுக்கு தள்ளிவிட்டார்கள், இதே நிலை நீடித்தால் அடுத்தது என்ன நடக்கும் என்ற பெரும் கவலையில் புலம்பி தீர்த்திருக்கிறாராம் edapadi. பாஜக கூட்டணி 80 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருப்பதாக கூறப்படுவதால் பெரும் ஆச்சரியத்தை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பல பத்திரிகையாளர்கள் பலரும் இப்போது தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.